Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். அனுமனின் அவதாரம் குரங்கின் இறப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். குரங்குகள் எங்கேயாவது இறந்து கிடப்பதை பார்த்திருக்கிறோமா? யாரும் பார்த்திருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் குரங்குகளுக்கு வயதாகிறது என்று தெரியும். அதேபோல் அது இறக்கப் போகிறது என்றால் ஒரு வாரத்திற்கு முன்பே தெரிந்துவிடும். அதனால் அது வெளியில் செல்லாது. அதற்கு தேவையான உணவுகளை சேகரித்து முன்பே வைத்துக் கொள்ளும். சில குரங்குகளுக்கு உணவுகள் தேவைப்படாது. ஆகவே அது தனிமையில் இருக்க ஆரம்பிக்கும். குரங்கு இருப்பதற்கு முன் ஒரு வாரத்திற்கு முன் யாரும் இல்லாத இடத்திலும் கரையான் புற்று இருக்கும் இடத்தில் சென்று அமர்ந்து ஒரு வாரம் தவம் செய்யுமாம். அந்த ஒரு வாரம் தண்ணீர் கூட குடிக்காது. அந்த குரங்கு இறந்த பின் குறிப்பிட்ட நேரத்திற்குள் அதன் உடலை சுற்றியும் கரையான் புற்று வைத்து கரையான்களுக்கு உணவாக இருக்குமாம். நீங்கள் நினைக்கலாம், ரோட்டில் குரங்கு அடிபட்டு நான் பார்த்திருக்கிறேன் என்று. அதன் பின் குரங்குகளுடைய உறவுகள் இறந்த குரங்கின் உடலை இழுத்துச் சென்று கரையான் இருக்கும் இடத்தில் போட்டுவிடுமாம். இந்த குரங்கின் உடலை கரையான் மறைக்கும் வரை அதை சுற்றி குரங்குகள் பார்த்து கொண்டுதான் இருக்கும். அதன் பின் தான் மற்ற குரங்குகள் அதனுடைய வேலையை பார்க்குமாம். குரங்கை நாம் அனுமர் என்று சொல்வோம். அவர் ராமரிடம் கேட்டு பெற்ற வரம் இதுதான். அதாவது இறப்பின் அறிகுறி தெரிந்து யாருக்கும் இடையூறாக இல்லாமல் கரையான்களுக்கு உணவாகவும், இறந்த பின் அவரின் உடலை யாரும் பார்க்கக்கூடாது என்றும் இந்த வரத்தை ராமரிடம் அனுமர் பெற்றுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.